வாகனம் தானே, பிக்கப் மட்டும் தானே. அதுவும் வெளியே பாருங்க. இருக்கிற வாகனத்திலானே நாங்க வரணும். நாங்க வாகனம் இல்லாட்டி எதுல வர? வாகனம் தானே, பிக்கப் மட்டும் தானே. அதுவும் வெளியே பாருங்க. அதை பத்தி தெரியாது. நாங்க எங்களோட வாகனம் பார்க் பண்ணோம்.
எங்களுக்கு பிளாக் இல்லாம வாகனத்தை அதான்
அதை வந்து நாங்க கொண்டு வரோம். வாகனத்தில் நாங்க அதை நாங்க ஒண்ணும் இல்லை, எங்களோட வாகனம் தானே. வாகனத்திலானே நாங்க வரணும். இருக்கிற வாகனத்திலானே நாங்க வரணும். சபையில இருந்த வாகனத்தை பிரதம செயல செயலாளர் எடுத்துட்டாங்க. சபைக்குரிய வாகனத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம், அந்த சனத்துக்கு எவ்வளவு சேவை செய்யணும்ன்ற ஒரு எண்ணப்பாடு இல்லாம பழி வாங்கும் நோக்கில தான் சபையில இருந்த வாகனங்களை எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. நாங்க வாகனம் இல்லாட்டி எதுல வர? எங்களுக்கு இருக்கிறது குப்பை ஏத்துற உளவு இயந்திரம். ஆகவே அதுல தான் நாங்க இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.